அதே போல கிளீன் ஸ்ரீலங்கா, இந்த நோ இந்த கிரீன் ஸ்ரீலங்கா கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினுடைய நோக்கம் சூழலை துப்புரவாக்குவது மட்டுமல்ல, இது ஒரு தூய்மையான சமூகத்தை கட்டியெழுப்பும் திட்டமாகவே பார்க்கிறேன். கையூட்டல் இல்லாத, ஊழல் இல்லாத, போதையற்ற, இனவாதமற்ற, மொழிவாதமற்ற, மதவாதமற்ற, சமூக ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு இலங்கையை உருவாக்குகின்ற முயற்சியே இந்த கிளீன் ஸ்ரீலங்கா. ஆனால் எங்களுடைய பிரதேசத்தில் என்ன நடக்கிறது? சில திணைக்களங்கள் மொழி வாரியாக, தயவு செய்து ரெண்டு நிமிஷங்கள் தாருங்கள், ஏன்னா பதினாலு நிமிஷம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
உங்களுக்கான காலம் நிறைவடைகின்றது.
மொழி வாரியாக பார்க்கிறார்கள், இன ரீதியாக பார்க்கிறார்கள். அது உதாரணத்துக்கு சொல்ல போனால் தமிழ் மக்கள் மீள குடியேறுற சில இடங்களிலே மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை, வனவள திணைக்களம், அங்கு தமிழ் மக்கள் மீண்டும் தங்களுடைய பயிற்சியை செய்ய விடாமல் அங்கு குடியேற்றப்பட்ட மக்களுக்கு எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் ஆயிரக்கணக்கான ஏக்கர் காடுகளை துப்புரவு செய்ய விடுகிறார்கள். இது எந்த விதத்தில் அந்த திணைக்களங்களை அதை செய்கிறார்கள்? அதுக்கு அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவே நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்கா என்பது இந்த நான் மேற்கூறிய விடயங்கள் இல்லாத ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கான ஒரு திட்டமாக நான் பார்க்கிறேன். தயவு செய்தால் சம்பந்தமாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.